Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா வாத்தி ரைட், அதாவது இந்த வாரம் வந்து S I ULTIMATE, இனி வரும் வாரங்கள்ல வந்து வாத்தி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து S I ULTIMATE தான் அதனுடைய நியூ வெர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா வாத்தி ரைட். ஸோ வாத்தி ரைட்ல என்ன இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க படிச்சது, படிக்க மறந்த தகவல்கள் எல்லாமே ரிவிஷன் பண்ணணும். ஏன்னா நம்ம எக்ஸாம் நெருங்க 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 எந்த அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம், ரிவிஷன் பண்றோம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில இந்த வாரம் வாத்தி ரைட்ல நீங்க பார்க்க போற சப்ஜெக்ட், வாரத்துக்கு ஒரு சப்ஜெக்ட், அதாவது ஐந்து நாட்கள்லயுமே ஐந்து ஒரு சப்ஜெக்ட்னு கவர் பண்ண போறீங்க. ஸோ இன்று முதல் வாரம், இந்த முதல் வாரத்துல நீங்க கவர் பண்ண போற சப்ஜெக்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா இட்ஸ் உளவியல். ஸோ சைக்காலஜி. சைக்காலஜி மொத்தம் எத்தனை பார்ட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பார்ட்டா இருக்கு. So information handling ability, logical reasoning, அதுக்கப்புறமா numerical ability, mental ability and then communication skills. இந்த மாதிரி அஞ்சு பார்ட் உனக்கு சைக்காலஜில இருக்கு. அந்த அஞ்சு பார்ட்டுமே அஞ்சு நாள்ல உனக்கு வீடியோவா வரும். ஸோ don't miss it, கண்டிப்பா பாருங்க. உனக்கு அப்பதான் ஒரு சைக்காலஜி பத்தின ஒரு ஃபுல் ஐடியாவும் கிடைச்சு நீயுமே பிராக்டிஸ் பண்ணுவ. ஒரு நாளைக்கு நாற்பது கேள்விகள்னு உனக்கு அது நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ அதே மாதிரி அடுத்த வாரம் ஒரு சப்ஜெக்ட், அதற்கு அடுத்த வாரம் ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வாத்தி ரைடுக்கு எஸ்ஐ அல்டிமேட்டுக்கு எப்படி தொடர்பு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வாத்தி ரைடுக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ வாத்தி வராரு, படிச்சுக்கோங்க, மறக்காம நல்லபடியா மார்க் எடுத்துக்கோங்க, ரிவிஷனும் பண்ணிக்கோங்க. இதுதான் டைம். நமக்கு நெருங்க நெருங்க நம்ம தோல்ல இருக்கக்கூடிய பாரங்களும் ஏறிட்டே தான் இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே தான் படிக்கணும். இனிமே பொழுதுபோக்குகிற விஷயத்தை வந்து நிறுத்தி வச்சுட்டு தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இனி வரும் காலம் உங்களுக்கு நல்லபடியாக அமையட்டும். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.